ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஒரு 4 முட்டை இருந்துச்சுன்னா இந்த மழைக்கு சுட சுட அருமையான முட்டை மஞ்சூரியன் வீட்டிலே செஞ்சிடலாம். மழைக்கு சுட சுட எக் மஞ்சூரியன் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஏதாவது சாப்பிட கேட்கும்போது சுட சுட இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியானது கூட வீட்டிலேயே செஞ்சு கொடுத்ததால நமக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு பொருள் கொடுத்த திருப்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எக் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு வேக வச்ச முட்டை எடுத்துக்கோங்க, பாயில் எக்கு. இப்போ இதை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. வேறு எந்த ஒரு பவுடரும் சேர்க்க, மசாலாவும் சேர்க்க தேவையில்லை, கலரும் சேர்க்க தேவையில்லை. இது இந்த கலரில் தான் இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். 3 விதமான மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு 2 ஸ்பூனு, அரிசி மாவு 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்க்கலை இதில். இப்போ இந்த மாதிரி ஒரு கலவை ரெடி பண்ணிக்கிங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் நம்ம இந்த முட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த முட்டையை நம்ம இந்த கலவையில் டிப் பண்ணி இந்த ஸ்பூனால் தான் டிப் பண்ணி எடுக்கணும். இந்த எண்ணெய் சட்டியில் போட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க, தீஞ்சிடக்கூடாது. நம்ம எடுக்கும்போது அது கொஞ்சம் லைட்டாக செவக்க தான் இருக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். மழை நேரத்தில் நல்லா சுட சுட செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இப்போ வெளியிலேருந்து நம்ம எந்த பொருளும் இந்த சமயத்தில் வாங்க முடியாது, மழையில் போயிட்டு வாங்கிட்டு வர முடியாது. இது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நல்லா சுவையாக செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு 4 முட்டை இருந்தால் போதும், நம்ம நல்லா அருமையாக இதை செஞ்சிடலாம்.
அவ்வளோதான். இது இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப ஃப்ரை ஆக தேவையில்லை. இந்த முட்டை மஞ்சூரியன் எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் போதும். ஓவராக ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போது அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சுக்கிங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததும் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி போட்டுக்குங்க. அதோட அதே போல் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்குங்க. அதோட நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பச்சை மிளகா போதும் சேர்த்துக்குங்க. இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் இந்த டைஸ் ஆட்டம் கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகா, அதே போல் டைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஒரு வெங்காயம் ஒரு குடமிளகா இருந்தால் போதும். கொஞ்சம் இதை வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிங்க, தீஞ்சிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் கெச்சப்பு, அரை ஸ்பூன் டார்க் சோயா சாஸு, நிறைய போட்டுறாதீங்க, கசப்பு வந்துடக்கூடாது. அரை ஸ்பூனு ரெட் சில்லி சாஸ். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த முட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஃபைனலாக லைட்டாக கொஞ்சோண்டு பிளாக் பெப்பரு மேலாக தூவிட்டுருங்க. கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட வேணாம். அவ்வளோதான், சூப்பரான எக் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இது சேவ் பண்ணிடலாம். ஸோ சுட சுட அருமையான எக் மஞ்சூரியன் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு 5 நிமிஷத்தில் நம்ம வந்து எக்கை பாயில் பண்ணிட்டோன்னா 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஷயம். எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.